ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி 3ஆம் பத்து முதலாம் திருமொழி திருவயிந்திரபுரம். முதல் 4 வரியில பெருமாளை பற்றியும் மீதி 4 வரியில ஊரை பற்றியும் சொல்லியிருக்கா அமைஞ்சிருக்கு இந்த பாசுரம். சுலபமான பதிகம், படிக்கலாம். முதல் பாசுரம். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளை மறுப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண்மாகடல் கண்துயின்றவன் இடம் கமல நன்மலர் தேரலருந்தி இன்னிசை முரன்றெழும் அழிகுளம் புதுளி அம்பொழிலூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வராக அவதாரத்தை எடுத்து இறுக்கமாக இருக்கிற இந்த குளிர்ச்சியான மாநிலத்தை வளை மறுப்பினில் அகத்தொடுக்கி தன்னுடைய வளைமறுப்பு தன்னுடைய வளைந்த கூர்மையான கொம்பில் அகத்து ஒடுக்கி அழகாக எதுவும் எல்லாவற்றும் இருக்கும் இடத்திலே இருக்கும்படியாக அகத்து ஒடுக்கி வராக அவதாரத்தை சொல்றார். உலகம் எப்படி இருந்ததோ அவ்வாறாகவே கெடுத்தார். அதைத்தான் இப்போ அகத்து ஒடுக்கி அப்படின்னு சொல்றார். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளை மறுப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண்மாகடல் கண்துகின்றவன் இடம். இதை செய்தவன் கருமையான குளிர்ச்சியான பெருங்கடலிலே கண்துயில்கின்றான், அவன் இருக்கின்ற இடம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளை மறுப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண்மாகடல் கண்துகின்றவன் இடம் கமல நன் மரத்தேரல் அருந்தி. எந்த ஊரை பற்றி சொல்கிறார். நல்ல தாமரைப்பூவில் இருக்கிற நல்ல தேனை அருந்தி விட்டு குடித்து விட்டு என்ன இந்த வண்டுகள் என்ன சொல்ல போகிறதோ சொல்ல போகிறார். இன்னிசை முரன்றெழும் அழிகுளம் பொதுளி. அழிகுலம் அப்படின்னா பல வகையான வண்டுகள், வண்டுக்குலம் அப்படிங்கிறத அழிகுலம்னு சொல்கிறார். பல வகையான வண்டுக்கள், புதுளின்னா பெரிய கூட்டமாக அப்படின்னு அர்த்தம். இன்னிசை முரன்று எழும், இந்த தேனை சாப்பிட்டுட்டு அவ போடுற சத்தம் ஒரு இன்னிசையாக இருக்கிறது. இது பெருங்கூட்டமாக அவர்கள் அம்பொழிலூடே அழகான சோலையின் உள்ளே அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது என்ன சொல்றார் பாருங்க. கமல நன்மலர்த்தேரலருந்தி இன்னிசை முரன்றெழும் அழிகுளம் புதுளி அம்பொழிலூடே, அழகான சோலையிலே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு. செருந்தி பூக்கள் இருக்கு, அது நான் மலர், அன்றலர்ந்த மலர்கள், அன்னைத்தான் மலர்ந்த அந்த செருந்தி பூக்கள் கூட சென்று அணைந்து உழிதரு, அந்த பூவை சென்றடைந்து அங்கே சுகமாக இருக்கின்றன. உழிதருன்னா உழிகின்ற, அங்கே உழல்கின்ற அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. இந்த உழிதரு அப்படிங்கிற அர்த்தம் உழுகின்ற, அதில் உழந்து கொண்டிருக்கின்ற வண்டுகள் உழந்து கொண்டிருக்கின்ற திருவயிந்திரபுரமே அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளைமறுப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண் மாகடல் கண்டுயின்றவன் கிடம் கமல நன்மலர் தேரலருந்தி இன்னிசை முரன்று எழும் அழிகுளம் புதுளி அம்பொழிலூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து ஒழிதரு திருவயிந்திரபுரமே. இரண்டாவது பாசுரம். மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன் பன்னு நான் மறை பல் பொருளாகிய பரங்கிடம் வரைச்சாரல் பின்னும் மாதவி பந்தலில் படைவர பிணியவள் கமலத்து தென்னவென்னு வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. மின்னும் ஆழியங்கையவன் கபஸ்தி நேமிகி சத்வஸ்தா சிம்மோ பூதமகேஸ்வரா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாம கபஸ்தி நேமிகி ஒளி வீசி கொண்டிருக்கிற சக்கரத்தை கையில் கொண்டவன், தான் மின்னுங்கிறது அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன். செய்யவள் இலட்சுமி உறங்குகின்ற மார்பை உடையவன். செய்யவள் உரைதரு, உரைதருன்னா உரைகின்ற, செய்யவள் உரைகின்ற திருமார்பன் மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன் பன்னு நான் மறை பல்பொருளாகிய மிக பழமையான நான்மறைகளில் ஓதப்படுகின்ற பல வகையான பொருளாக இருக்கிறான் சுவாமி. பல்பொருளாகிய, பல்பொருள் அதில் பாடப்படுகின்ற பொருளாக அதனுடைய கருத்தாக இருக்கிறான்ங்கிறத கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். பன்னு நான் மறை பல்பொருளாகிய பரன், அவன் மிக உயர்ந்தவன், அவன் இடம், அவன் இருக்கின்ற இடம்.
திரும்பி படிக்கிறேன். மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரை தரு திருமார்பன் பன்னு நான் மறை பல் பொருளாகிய பரன்கிடம். இப்போ ஊரை பற்றி சொல்றார். வரைச்சாரல் பின்னும் மாதவி பந்தலில் படைபர பிணியவள் கமலத்து. வரைச்சாரல், அந்த ஊரில் ஒரு சின்ன மலை இருக்குது. திருவஹீந்திரபுரத்துக்கு போனாலாம் தெரியும், கோவிலுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு குன்று இருக்குது. அதை வரைன்னு சொல்கிறார். அதுலேருந்து ஒரு காற்று வீசிகிட்டே இருக்குது. வரைச்சாரல் பின்னும் மாதவி பந்தலில். ஸோ அந்த குறுக்கத்தி பூவினுடைய பந்தல், மாதவி பந்தல், குறுக்கத்தி பூவினுடைய பந்தல், அதில் படை வர பெண்மண்டு வர பிணியவழ்கமலத்து தென்னவென்று வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. இந்த மாதவி பந்தல்ல பெண் வண்டு வர பார்த்துட்டு இந்த பிணியவழ்கமலத்து, பிணியவழ்கமத்துல மலர்ந்த அந்த தாமரை மலரில் இருக்கின்ற வண்டு தென்னவென்று இன்னிசை முரல் தரு தென்னாதனாவென்னு அப்படின்னு நம்மாழ்வார் சொல்வார். மாதிரி சத்தம், ஒரு சத்தம் குஷியில் போடுற சத்தம். தென்னவென்னு வண்டிசை முரல் தரு, முரல் தருனா சத்தம் போடுகின்ற முரல் தரு திருவயிந்திரபுரமே. திருவயிந்திரபுரம் இப்படி இருக்கிறது. ரெண்டாவது பிரித்து படிக்கிறேன். வரைச்சாரல் பின்னும் மாதவி பந்தலில் படைபர பிணிய விழுகமலத்து தென்னவென்று வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. சேர்ந்து படிக்கலாம். மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரை திரு செய்யவள் உயர்தர் உரைதரு திருமார்பன் பன்னு நான் மறை பல்பொருளாகிய பரன்கிடம் வரைச்சாரல் பின்னும் மாதவி பந்தலில் படைவர பிணியவழ்கமலத்து தென்னவென்னு வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே.